பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை கி ஆஃப் கவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நம்முடைய வேதாகமத்திலிருந்து தினமும் ஒரு அதிகாரம் வாசிக்கலாம் வாங்க இன்றைய தினம் ஆதியாகமும் அதிகாரம் பதினேழு ஆபிராம் தொன்னூற்றி வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு இரு நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார் அப்பொழுது ஆபிராம் முகங்குப்பற விழுந்து வணங்கினான் தேவன் அவனோடே பேசி நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும் உன்னை மிகவும் அதிகமாய் பல்லுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன் உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சன்னதிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சன்னதிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார் பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள் எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால் உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உங்கள் நுனி தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள் அது எனக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் எல்லாம் எட்டாம் நாளிலே சேதனம் பண்ணப்பட வேண்டும் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம் இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது நுனி தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருக்கிற நுனி தோலுள்ள ஆண் பிள்ளையா இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார் பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி உன் மனைவி சாராயை இனி சாரா என்று அழையாதிருப்பாயாக சாராள் என்பது அவளுக்கு இருக்கும் நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன் அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார் அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்பர விழுந்து நகைத்து நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ தொன்னூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன் நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பழுகவும் பெருகவும் பண்ணுவேன் அவன் பன்னிரண்டு பெறுவான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோட நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார் தேவன் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தருளினார் அப்பொழுது ஆபிரகாம் தன் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் வீட்டிலே பிறந்த யாவரையும் தான் பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி அவர்கள் நுனி தோலின் மாம்சத்தை அந்நாளிலே தானே விருத்த சேதனம் பண்ணினான் அபிரகாமுடைய நுனி தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படும் போது அவன் தொன்னூற்றொன்பது வயதாயிருந்தான் அவனுடைய குமாரன் இஸ்மவேலுடைய நுனி மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படும்போது அவன் பதிமூன்று வயதாயிருந்தான் ஒரே நாளில் ஆபிரகாமும் அவன் குமாரன் இஸ்மவேலும் பண்ணப்பட்டார்கள் வீட்டிலே பிறந்தவர்களும் இடத்திலே பணத்திற்கு வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் அவனோடே கூட விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக ஆமேன் என்று அன்புடன் லைலா ஜெயசுபாலன்